வணக்கம். என் பேர் அறிவுடை நம்பி. நான் மதுரை கிளை உயர்நீதிமன்றத்தில் வந்துட்டு வழக்கறிஞராக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன். நானும் திருநாவுக்கரசும் பள்ளி மற்றும் கல்லூரி நண்பர்கள். நாம் இந்த காம்படிஷனுங்கிற வார்த்தைக்கு டிக்ஷனரியில் அர்த்தம் தேடணுன்னா conflict, struggle, tough, war, warfare போன்ற அர்த்தங்கள் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். இப்போது காம்படிஷனுங்கிறது ஒரு யுத்தம். அந்த யுத்தத்தை வந்து நம்ம வந்து முறையான பயிற்சியோட தனக்குள்ள ஒரு யுத்தத்தை யுத்தம் பண்ணால் மட்டும்தான் அந்த போட்டித் தேர்வில் வந்து வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறத நமது நூலாசிரியர் எடுத்து விரி நல்லா விரிவாக எடுத்து சொல்கிறாரு. இன்னொன்று சொல்கிறாரு, the competition is between you and exam தான், not with go competitor அப்படிங்கிறாரு. ஆங்கிலத்தில் ரீசைலன்ஸுங்கிற ஒரு வார்த்தை இருக்குது. அதனோட அர்த்தம் பார்த்தீங்கன்னா able to withstand or recover quickly from difficult situations. என்னோட நூலாசிரியர் நம்ம எந்தெந்த சூழ்நிலையில் வந்து கஷ்டமான சூழ்நிலையில் வந்து இருக்கோம், அதை எப்படி நம்ம வந்து முறையான பயிற்சியோடு கையாளணுங்கிறத வந்துட்டு விளையாட்டு போட்டி, விவசாயம், இலக்கியம், வரலாற்று நிகழ்ச்சிகள், வரலாற்று தலைவர்களோடு ஒப்பிட்டு சிறந்த முறையில் இந்த நூலை வந்து படைத்திருக்கார். தி வே ஆஃப் இன்டர்பிரட்டேஷன் வந்துட்டு மிக அருமையாக இருக்குது. அதனால் போட்டியாளர்கள் எல்லோரும் வந்துட்டு இந்த நூலை வந்து வாங்கி நல்லபடியாக ப படித்து நூலாசிரியன் கனவான எல்லோரும் இருக்கிற சாதனைகளை சிறந்த சாதனைகளை செய்து நல்லபடியாக வருவதற்கு வாழ்த்துக்கள்.